என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய் இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய் என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய் இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய் நான் அவள் பேரை தினம் பாடும் குயிலல்லவா என் அவள் தந்த மொழி அல்லவா என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறா என்றும் சிலையான உன் தெய்வம் பேசாதையா சருகான மலர் மீண்டும் மலராதையா கனவான கதை தொடராதையா கனவான கதை மீண்டும் தொடராதையா காற்றான அவள் வாழ்வு திரும்பாதையா என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய் இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய் எந்தன் மனக்கோயில் சிலையாக வளர்ந்தாளம்மா மலரோடு மலராக மலர்ந்தாளம்மா கனவென்னும் தேரேரி பரந்தாளம்மா கனவென்னும் தேரேரி பரந்தாளம்மா காற்றோடு காற்றாக கலந்தாளம்மா ஆ என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறா என்று உனக்காக உயிர் வாழும் அவள் ஒளி வீசும் எழில் கொண்ட சிலையில்லையா அவள் வாழ்வு நீ தந்த வரமல்லவா அவள் வாழ்வு நீ தந்த வரமல்லவா அன்போடு அவளோடு மகிழ்வாயா என்னை யாரென்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய் இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய் நான் அவள் பேரை தினம் பாடும் குயிலல்லவா என் பாடல்ல அவள் தந்த மொழி அல்லவா என்னை யார் என்று எண்ணி எண்ணி பார்க்கிறார் ஆ